ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/9/1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். முழு படிப்பினுடைய சாரம் சொல்லையும் செயலையும் சமமாக்குங்கள். எந்த ரூபத்தில் சந்திப்பு செஞ்சிட்ருக்கீங்க? அவ்யக்த ரூபத்திலா அல்லது அன்பு ரூபத்திலா அல்லது சக்தி ரூபத்திலா? தந்தை அப்படிங்கிற ரூபத்திலே சந்திச்சிட்ருக்கீங்க. இருந்தாலும் அன்பு ரூபத்திலா அல்லது சக்தி ரூபத்திலா அல்லது அவ்யக்த ரூபத்திலா? நிகழ்காலத்தில் எந்த விசேஷ ரூபம் இருக்குது? நாள் முழுவதிலும் இந்த மூன்று ரூபங்களிலும் அதிகமாக எந்த ரூபம் இருக்குது? இந்த மூன்றிலும் சிரேஷ்டமானது எது? இப்பொழுது கேள்வி மட்டும் கேட்கிறோம், பிறகு தெளிவுபடுத்துவோம். இப்பொழுது அனைவரும் எடுத்துக்கொண்ட அதிகப்படியான பயிற்சி வகுப்பிலிருந்து தடைகளை ஒரு வினாடியில் அழிக்கவல்ல எந்த ஒரு சக்திசாலியான கருத்தை எடுத்திருக்கீங்க? ஒவ்வொருவரும் வெவ்வேறு கருத்தை சொல்றாங்க. இப்பொழுது யாரெல்லாம் கருத்துக்களை சொன்னீங்களோ அவங்க எல்லாரும் இந்த கருத்தை பயன்படுத்தியதனால் எவ்வளோ நேரத்தில் தடை விலகியது அப்படின்னு தனது அனுபவத்தை மீண்டும் எழுதி அனுப்பணும். எப்படி ஒரு மருந்தை ஒருவர் பயன்படுத்தி பார்த்த பிறகு அநேகர் இதனுடைய லாபத்தை பெறுவது எளிதாகுது. இப்பொழுது வெளிப்பட்ட வெவ்வேறு கருத்துகளுடைய சாரமாக இரு வார்த்தைகளை நினைவில் வச்சுக்கிங்க. அதில் உங்களுடைய அனைத்து விஷயங்களும் அடங்கி இருக்கணும். இப்பொழுது எடுத்துக்கொண்ட இந்த பயிற்சியின் முக்கிய சாரத்தை இரண்டு வார்த்தைகளில் நினைவில் வைக்கணும். அவை என்ன சொல்றீங்களோ அதை செயல் செய்தல் வேண்டும். நாங்கள் பிரம்மா குமாரிகள், பாப்தாதானுடைய கட்டளைப்படி நடக்கிறவங்க, உதவியாளர்கள் அப்படின்னு சொல்றீங்க. என்ன விஷயங்களை சொல்றீங்களோ அதை செயல்படுத்தணும். சொல்வது மற்றும் செய்வதில் வித்தியாசம் இருக்கக்கூடாது. இதுவே உங்கள் படிப்பினுடைய சாரம். விகாரம் அப்படிங்கிறது கெட்டது அப்படின்னு சில வருடங்களாக நீங்க சொல்றீங்க, பிறருக்கும் சொல்றீங்க. ஆனால் தான் வீடு கிரகசத்திலிருந்து விடுபட்டவராகி நடப்பது கிடையாது அப்படின்னா தனது சொல்லும் செயலும் மாறிடுது. ஆகையினால இன்றையிலிருந்து என்ன சொல்வோமோ அதையே செய்வோம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிங்க. என்ன சிந்திக்கிறீங்களோ மற்றும் உலகத்துக்கு சொல்றீங்களோ அதை செய்து காண்பிக்கணும். சொல்ல மட்டும் கூடாது, செய்தல் வேண்டும். இப்பொழுது மீதமுள்ள சேவை சொல்லால் நடைபெறாது, ஆனால் தன்னுடைய செயலால் நடைபெறும். சொல், செயல் மற்றும் நடத்தை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எனவே சொல், செயல் மற்றும் நடத்தை மூன்றுமே ஒன்றாக இருக்கணும். அப்பொழுதே கர்மாதீத்த நிலையை வெகு சீக்கிரத்துல அடைய முடியும். ஒவ்வொரு நேரமும் என்ன சொல்கின்றேனோ அதை செய்கின்றேனா அப்படிங்கிறத சோதனை செய்யுங்க.
நாங்கள் சர்வ சக்திவானினுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் செய்வது என்ன? பலகீனமான விஷயங்கள். இன்றிலிருந்து எதை சொல்வேனோ அதை செய்வேன் அப்படிங்கிறது உறுதி செய்யுங்க. யார் செய்வாங்களோ அவங்களை பார்த்து பிறகு பிறரும் தானாகவே செய்வாங்க. நீங்கள் முயற்சி செய்வதற்கான அவசியம் இருக்காது. சொல்வது ஒன்றாகவும் செய்வது இன்னொன்றாகவும் இருக்குது அப்படின்னு இப்பொழுது வரை புகார்கள் வந்துட்டு இருக்குது. புகார்களை முற்று பெற செய்யணும். புகார் முற்று பெற்றுட்டா பிறகு என்ன ஆகுவீங்க? அல்லாவாக, அதாவது உயர்ந்தவராக ஆகிடுவீங்க. எந்த அளவு அல்லா ஆகிறீங்களோ அந்த அளவு நீங்கள் விரும்பாட்டினாலும் உங்கள் பெயர் புகழடையும். ஆகையினால் எடுத்துக்கொண்ட பயிற்சியின் முக்கிய சாராம்சம் இந்த படிப்பினையே ஆகும். அனைவரையும் விட பயங்கரமானவர். எவரை பார்த்து அனைவரும் பயம் கொள்றாங்களோ அவங்க யாரு? உலகத்தினுடைய விஷயம் உலகத்தோடு இருக்குது. ஆனால் இந்த தெய்வீக குடும்பத்துல உள் ஒன்றும் புறம் ஒன்றுமாக இருப்பவர்களே அனைவரையும் விட பயங்கரமானவங்க, தீங்கு விளைவிக்கிறவங்க. அவங்க பிறரை நிந்திப்பவர்களை விட அதிகம் கொடியவர்கள். ஏன்னா அவர்கள் யாருடைய அருகாமையிலும் வர இயலாது, சிநேகியாக இயலாது. அவர்களிடமிருந்து அனைவரும் விலகி இருப்பதற்கு முயற்சிப்பாங்க. ஆகையினால இந்த பட்டியல உங்களுக்கு இந்த படிப்பினை கிடைச்சிருக்கு. இதை சத்தியம் மற்றும் தூய்மை அப்படின்னு சொல்லப்படுது. தூய்மை எந்த விஷயத்துல வேண்டும், சத்தியம் எந்த விஷயத்துல வேண்டும் என்பதும் கூட மிக ஆழமான ரகசியம். சத்தியம் என்ன அப்படின்னா, என்ன செய்கின்றோமோ அதையே வர்ணனை செய்தல் வேண்டும். என்ன சிந்திக்கின்றோமோ அதையே வர்ணனை செய்தல் வேண்டும். போலியான ரூபம் கூடாது. எண்ணம், சொல், செயல் மூன்று ரூபத்திலும் சத்தியம் வேண்டும். ஒருவேளை மனதில் ஏதாவது சங்கல்பம் எழுது அப்படின்னா அதிலும் சத்தியம் வேண்டும். உள்ளுக்குள்ள எந்த ஒரு விகர்மத்தின் குப்பையும், எந்த ஒரு சுபாவம், பழைய சமஸ்காரங்களினுடைய குப்பையும் இல்லாதிருப்பதே தூய்மையாகும். யார் அத்தகைய தூய்மையானவர்களாக இருப்பாங்களோ அவங்களே சத்தியமானவர்களாக இருப்பாங்க. சத்தியமானவர்களை எவ்வாறு கண்டறிவது? சத்தியமானவர்கள் அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருப்பாங்க. அதிலும் கூட அனைத்தையும் விட முதல்ல அவங்க பிரபுக்கு பிரியமானவர்களாக இருப்பாங்க. சத்தியமானவர்களை கண்டு இறைவன் மகிழ்ச்சி அடைகிறார். ஆகையினால முதல்ல பிரபுவுக்கு பிரியமானவராக இருப்பாங்க, பிறகு தெய்வீக குடும்பத்துக்கு பிரியமானவர்களாக இருப்பாங்க. அவங்கள எவரும் வித்தியாசமான பார்வையில பார்க்க மாட்டாங்க. அவங்க ஒரு பொழுதும் குழம்ப மாட்டாங்க, பிறரையும் குழப்ப மாட்டாங்க. அத்தகைய பரிபக்குவ நிலை அவர்களது பார்வை, வார்த்தை மற்றும் செயலில் இருக்கும். யார் சத்தியமானவர்களோ அவர்கள் அன்புக்குரியவர்களாக இருப்பாங்க. நான் சத்தியமாக இருக்கிறேன், ஆனால் என்னை புரிந்து கொள்ளலை அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. உண்மையான வைரத்தை ஒரு பொழுதும் மறைக்க முடியாது. ஆகையினால நான் அப்படி இருக்கிறேன், ஆனால் என்னை புரிஞ்சிக்கல அப்படின்னு நினைப்பது கூட சத்திய நிலை கிடையாது.
உண்மை என்பதை ஒரு பொழுதும் மறைக்க முடியாது. மேலும் உண்மையானவர்கள் அனைவருடைய அன்புக்குரியவர்களாகிறாங்க. நான் அருகாமையில் இல்லை, ஆகையினாலேயே புகழ் உடையவராகவும் இல்லை அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் யார் உண்மையானவைகளாக மற்றும் உறுதியானவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க தொலைவில் இருந்தாலும் அவர்களை மறைக்க முடியாது. அவர்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் பாப்தாதாவுக்கு அருகாமையில் இருப்பாங்க. யார் தந்தைக்கு அருகாமையில் இருக்காங்களோ அவங்க அனைவருக்கும் அருகாமையில் இருக்காங்க. ஆகையினால சத்தியமானவராக ஆகணும். தூய்மையினுடைய சான்று ஒருவரது நடத்தையில தென்படுது. புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, ஆனால் கர்மத்தில் செய்து காண்பிக்கணும். என்ன கர்மா செய்தாலும் அது பிறருடைய சேவைக்கு நிமித்தமாக இருக்கணும். தன்னுடைய எண்ணம், சொல், செயலை சோதனை செய்யுங்க. நீங்கள் தன்னைத்தான் என்ன கூறி சொல்றீங்க? பாப்தாதாவும் கூட உங்கள் அனைவருக்கும் என்ன பட்டம் கொடுக்கறாங்க அப்படிங்கிறது நினைவு இருக்குதா? சேவாதாரி குழந்தைகள். யார் சேவாதாரிகளாக இருக்கிறாங்களோ அவர்களது ஒவ்வொரு சங்கல்பம், ஒவ்வொரு வார்த்தை மற்றும் ஒவ்வொரு செயல் சேவையைத்தான் செய்யும். சொற்பொழிவு ஆற்றாது. பிறருக்கு புரிய வைப்பது மட்டும் சேவை கிடையாது. ஆனால் யார் சேவாதாரிகளோ அவங்க ஒவ்வொரு வினாடியும் சேவை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆகினால ஒவ்வொரு வினாடியும் என்னுடைய நடத்தை சேவை நிறைந்ததாக இருக்கிறதா அல்லது எனது நடத்தை சேவையை கெடுக்கக்கூடியதாக இருக்கிறதா அப்படின்னு தன்னைத்தான் பார்க்கணும். பெயர் சேவாதாரி அப்படின்னு இருக்கும் பொழுது கர்மமும் அத்தகையவாகவே இருக்க வேண்டும். ஆகினால் சொல்வதையே செய்யவும் வேண்டும். இதை நினைவில் வைப்பதனால முயற்சியில சகஜமாக வெற்றி அடைவீங்க. நான் இத்தனை மாணவர்களுக்கு புரிய வச்சேன், இத்தனை சொற்பொழிவுகள் ஆற்றி இருக்கிறேன், மிகுந்த சேவை செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சிலர் மிகுந்த குஷி அடைகிறாங்க. இருந்தாலும் அவை அனைத்தும் எல்லைக்கு உட்பட்ட சேவையே. இப்பொழுது எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை செய்யணும். எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்று ரூபங்கள் மூலமாக எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை நடக்கணும். அத்தகையவர்களே உண்மையான சேவாதாரிகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. நான் சேவாதாரியாக ஆகியிருக்கின்றேனா அப்படின்னு இப்பொழுது பார்க்கணும். அத்தகைய சேவாதாரிகளே பிறகு மிகுந்த சிநேகியாகவும் இருப்பாங்க. இப்பொழுது அனைவரும் அத்தகைய முத்திரை பதிச்சிட்டீங்களா அல்லது இப்பொழுதுதான் துணிச்சல் கொள்றீங்களா? செய்தே ஆகணும் அப்படின்னு தீர்மானித்தால் முத்திரை பதித்து விட்டதாக அர்த்தம். தேர்வுல தேர்ச்சி பெறுவேனா அல்லது தோற்று போவேனா அப்படின்னு தன்மேல் ஏன் சந்தேகம் கொள்றீங்க? புத்திசாலி மாணவர்கள் நான் முதல் எண்ணில் வருவேன் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்வாங்க. ஒருவேளை முதலிலேயே தன் மீது சந்தேகம் கொண்டால் சந்தேகத்தினுடைய முடிவு என்னவாக இருக்கும்? பிறகு வெற்றியாளராக ஆக முடியாது. எதுவரை நம்பிக்கை இல்லையோ, சிறிதளவேனும் சந்தேகம் இருக்குதோ அதுவரை வெற்றியாளர் ஆக மாட்டாங்க. ஆஸ்தியை அடைந்தே தீர்வோம் அப்படின்னு நீங்க ஆரம்பத்திலிருந்தே கங்கணம் கட்டியிருக்கீங்களா அல்லது பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சீங்களா? கங்கணம் கட்டியிருப்பது அப்படின்னா ஆகிவிட்டதாக அர்த்தம்.
தன்னை நிச்சய புத்தி உடையவங்க அப்படின்னு கூறிக்கொள்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலும், அதாவது தந்தையிடத்திலும் தந்தையினுடைய ஞானத்திலும் அல்லது தந்தையினுடைய குடும்பத்திலும் சந்தேகம் அல்லது விகல்பம் வரக்கூடாது. நாம் சிவபாபாவினுடைய குழந்தைகள் ஆகினால சர்வ சக்திவானுடைய குழந்தைகள் நிச்சய புத்தி உடையவங்க. இதை சொல்வது யாரு? சர்வ சக்திவானுடைய குழந்தைகள் சொல்றாங்க. நம்பிக்கை வைக்கிறதுனாலேயே வெற்றி கிடைக்கும். என்ன கிடைக்குமோ தெரியல அப்படின்னு உள்ளுக்குள்ள நினைத்தாலும் நம்பிக்கை இருந்தால் வெற்றி கிடைக்கும். ஒருவேளை நம்பிக்கை இல்லை அப்படின்னா உங்களுடைய கர்மமும் அத்தகையதாகவே இருக்கும். நான் செய்தே ஆகணும் அப்படின்னு நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா கர்மமும் அதற்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒருவேளை பார்க்கலாம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சா கர்மமும் பலகீனமானதாக ஆகிடும். ஒரு பொழுதும் தனக்குள்ள பலகீனத்தினுடைய சந்தேகத்தினுடைய உணர்வு வரக்கூடாது. பலகீனமான எண்ணம் தான் சந்தேகம். இப்பொழுது எதுவரை இந்த பழைய சமஸ்காரம் மற்றும் சங்கல்பம் இருக்கும்? பழைய சமஸ்காரமும் இருக்கக்கூடாது. சமஸ்காரம் என்பது பெரிய விஷயம் இருந்தாலும் பழைய சங்கல்பம் முற்று பெற வேண்டும். அப்பொழுதே பட்டியின் மூலம் பக்குவமாகி செல்றீங்க அப்படின்னு சொல்லலாம். பட்டி என்பதனுடைய அர்த்தம் தான் என்ன? சூளையில் அனைத்தும் எரிந்து அழிஞ்சிருது, ரூபமே மாறிடுது. எந்த ஒரு பொருளையும் சூளையில் போடுறதுனால அதனுடைய ரூபம், குணம் முதலிய அனைத்தும் மாறிடும். நீங்களும் கூட பட்டி செய்கிறீங்க அப்படின்னா ரூபம் குணம் மாறணும். செங்கல் தயாராகணும் அப்படின்னா முதல்ல மண்ணால் ஆனதாக இருக்குது, பிறகு சூடு ஏற்றுவதனால அதனுடைய ரூபம் குணம் மாறிடுது, மேலும் காரியமும் மாறிடுது. இவ்விதமே தன்னுடைய ரூபம் குணம் கடமை ஆகிய மூன்றுமே மாறிடணும். அத்தகைய பட்டியின் முடிவு இதுதான். இப்பொழுது சொல்லுங்க, மாறிட்டீங்களா அல்லது மாறுவீங்களா? உங்களுடைய ஊக்கங்களின் கூடவே பாப்தாதானுடைய உதவியும் இருக்குது. எவ்வளவு நீங்க தன் மீது நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவ்வளவு பாப்தாதாவும் அவசியம் உதவியாளராக ஆகுறாங்க. அன்பானவருக்கு அவசியம் சகயோகம் கிடைக்குது. எவரிடம் இருந்தாவது சகயோகத்தை பெறணும் அப்படின்னா சிநேகியாக ஆகணும்.
சிநேகி சகயோகம் கேட்க வேண்டியதில்லை. பாப்தாதாவினுடைய சிநேகி, ஆனால் பரிவாரத்துக்கும் சிநேகி. ஆனால் எல்லோருடைய சகயோகம் தானாகவே பிராப்தியாக கிடைக்கும். நிச்சய புத்தி மற்றும் நஷ்டமோகா, அதாவது பற்றற்ற நிலை ஆகிய இந்த இரண்டு விஷயங்களே முக்கியமானது. இந்த திலகம் நெற்றில வைக்கப்பட்டுடுச்சு, என்ன சொல்வோமோ அதையே செய்வோம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தையும் நினைவில் வைக்கணும். இதுதான் மாதர்களுக்கான அலங்காரம். மாதர்கள் அதிகம் அலங்காரம் செய்வாங்க இல்லையா? ஆகையினால இந்த மாதர்களுக்கான அலங்காரம் ரத்தினங்களால் செய்யப்பட்டிருக்குது. ரத்தினங்களால் செய்யப்பட்ட அலங்காரமே எல்லாத்தையும் விட ஜொலிப்புடையதாக இருக்கும்.
தங்கத்தில் கூட ரத்தனம் பதிக்கும் பொழுதுதான் அதிகம் ஜொலிக்குது. ஆகையினால பாப்தாதா இந்த மாதர்களை ரத்தனங்களால் அலங்கரிக்கிறாங்க. ஏன்னா சங்கமயுகத்தில் தங்கத்தை விட அதிகமாக வைரமாகணும். எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை ரத்தனங்களால் அலங்கரிப்பீங்களோ அந்த அளவே உலகத்தினுடைய பார்வை உங்கள் பக்கம் தானாகவே திரும்பும். என் பக்கம் பாருங்க அப்படின்னு உலகத்துக்கு சொல்வதற்கான அவசியம் இருக்காது. இந்த ஞான ரத்னங்களுடைய அலங்காரம் தொலைவில் இருப்பவர்களுடைய கவனத்தையும் கவர்ந்திழுக்கும். ஆகையினால இந்த ரத்னங்களுடைய அலங்காரத்தை சதா காலத்துக்காக நிலையாக வச்சுப்பேன் அப்படின்னு உறுதி கொள்ளணும். இன்று அமிர்த வேளையில சில குழந்தைகளுடைய நினைவு விசேஷமாக வந்தது. சாக்கார ரூபத்துல அதிகமாக உடன் இருந்தவர்களுடைய நினைவு இன்று விசேஷமாக வந்தது. ஏன்னா தற்காலத்துல உடன் இருந்தவர்களுடைய முயற்சி முன்பை விட மிக நன்றாக இருந்தது. ஆகையினால முயற்சியினுடைய அன்புல அவங்களுடைய நினைவு வந்தது. நிகழ்காலத்துல மதுவனத்துல இருக்கிறவங்கள்ட்ட மாற்றத்தை விசேஷமாக காண முடியுது. ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு ரத்தனம் ஒளி வீசிக்கொண்டு திரும்பி போகுது. இப்பொழுது ஒவ்வொரு ஒளி வீசும் ரத்தனமும் சென்ற பின்னாடி தனக்கு சமமாக பிறரை எவ்வாறு ஆக்கப் போகிறீங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு பொழுதும் தைரியமற்ற வார்த்தைகளை பேசக்கூடாது. முயற்சி அற்றவராக தைரியம் அற்றவராக இருக்கும் காலம் இப்பொழுது கடந்துருச்சு. இப்பொழுது உதவியாளராக ஆகணும் மற்றும் ஆகி காட்டணும். இப்பொழுது அனைவரது உள்ளத்திலும் நாமும் விரைவாக செல்லணும் அப்படிங்கிறது இருக்குது. சங்கமயுகத்தில் எவ்வளவு அதிகம் இருக்கின்றோமோ அவ்வளவு மிகவும் நல்லது அப்படின்னு முன்னாடி சொன்னீங்க. ஏன்னா சாக்கார தந்தையின் உடன் இருப்பதே சங்கமயுகத்தினுடைய அதிர்ஷ்டமாகும் அப்படின்னு நினைச்சிங்க. இப்பொழுதோ எங்கு நம்முடைய தந்தை இருக்கிறாங்களோ அங்கு பின்பற்றுவராக நாமும் செல்லணும் அப்படின்னு விரும்புகிறீங்க. உங்களுடைய நடத்தை வார்த்தைகளை விட அதிக சேவை செய்யும். இரட்டை சேவையில் வெற்றி கிடைக்கும். அப்பொழுதுதான் இரட்டை கிரீடம் கிடைக்கும். சொல்லுங்க, ஒரு கிரீடதாரி ஆகணுமா அல்லது இரட்டை கிரீடதாரியாக ஆகணுமா அல்லது ஆகி இருக்கிறோமா? சக்தி ரூபம் ஆவதற்கான சாதனம் என்ன? அவ்யக்த நிலையில இருக்கும் பொழுதே சக்தி ரூபமாக ஆக இயலும். அவ்யக்த நிலையில இருந்து கொண்டு வியக்தத்துல வந்தாலும் சேவை நிமித்தமாகவே வரணும். சேவை நிறைவு பெற்றதும் பிறகு அவ்யக்த நிலையில இருத்தல் வேண்டும். இத்தகைய பயிற்சி செய்யணும். பலி ஆகக்கூடியவர்களுக்கு அதனுடைய பிரதிபலனாக என்ன கிடைக்குது? பலியாகக்கூடியவங்களுக்கு ஈஸ்வரிய பலம் அதிகமாக கிடைக்குது. யார் முழுமையாக ஸ்வகா ஆகிறாங்களோ அவங்களே சதா சுமங்கலி ஆகிறாங்க.
அவங்களது சுமங்கலித்தன்மை அழியாது. சதா சுமங்கலிகளாக இருக்கிறவங்களுக்கு அழிவற்ற திலகம் நிரந்தரமாக இருக்கும். சதா சுமங்கலிக்கு ஆத்மஸ்திதியில நிலைச்சிருப்பதற்கான திலகமானது ஒவ்வொரு நேரமும் நெற்றியில நினைவு இருக்குது. சதா சுமங்கலிக்கு வேறு என்ன அடையாளம் இருக்குது? ஒன்று திலகம், இரண்டாவது கங்கணம், அதாவது வளையல். இது சங்கம யுகத்தினுடைய கங்கணமாகும். இவை இரண்டினையும் ஒரு பொழுதும் அகற்ற மாட்டாங்க. சங்கமயுகத்தினுடைய கங்கணத்தை அகற்றும் பொழுது சுமங்கலி தன்மை அழிஞ்சிடுது. இப்போ விசேஷமா அதிசயமான சேவை செய்யணும். தன்னுடைய தொடர்பின் மூலம் ஒரு பொழுதும் அழிய இயலாத அளவுக்கு அனைவர் மீதும் வண்ணம் பூசுங்க. அருங்காட்சியகத்தில் செய்வித்தியை மட்டும் பெற்று செல்றாங்க. ஆனால் இப்போ ஒரு பொழுதும் அழியவே முடியாத அளவுக்கு நமது தொடர்பினுடைய வண்ணத்தை அழிவற்றதாக பூசணும் அப்படிங்கிறதுல கவனம் வைக்கணும். இப்பொழுது நீங்கள் உயரம் தாண்டி முன்னேறி செல்லணும். முதல்ல நடப்பதற்கான சமயம் இருந்தது, பிறகு ஓடுவதற்கான சமயம் வந்தது, இப்பொழுது உயரம் தாண்டுவதற்கான சமயமாகும். ஒருவேளை ஓடி சென்றடைய முயற்சித்தால் வெகு தாமதம், அதாவது டூ லேட் ஆகிடும். உயரம் தாண்டி குதிப்பதற்கு நேரம் ஆகிறது கிடையாது. ஏக்கரஸ் நிலையில இருப்பதற்காக ஒரே ஒரு சுத்த சங்கல்பம் கொள்ளணும். அது எந்த ஒரு சங்கல்பம்? ஒன்று சிநேகி ஆவது, இரண்டாவது சேவாதாரியாக இருப்பது. அவ்வளவுதான். இதை தவிர வேறு எண்ணம் கூடாது. சேவாதாரிக்கு சேவையை பற்றிய எண்ணமே எழும். பட்டினுடைய லட்சியமானது தான் மாறி பிறரை மாற்றணும். இதை சதா நினைவில் வைக்கணும். தான் மாறி பிறரை மாற்றணும். இதுவே நம்பிக்கையினுடைய அடையாளமாகும். உங்கள் மீது என்ன முத்திரை பதிஞ்சிருக்கு? நிச்சய புத்தி, பற்றற்ற நிலை மற்றும் சேவாதாரி அப்படிங்கிற முத்திரை. இந்த திரிமூர்த்தி முத்திரையினுடைய அடையாளம் பதிஞ்சிருக்கு. தனது இந்த அடையாளத்தை நிலையானதாக வச்சுக்கணும். தனக்கு சமமாக பிறரையும் தன்னையும் விட உயர்ந்தவராக ஆக்கணும், குறைந்தவராக அல்ல. தன்னை விட உயர்ந்தவராக ஒருவரை ஆக்குவது என்பது கூட தன்னுடைய உயர்வு இல்லையா? ஓம் சாந்தி. நல்லது. நன்றி பாபா, நன்றி.